தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்படும். அப்பொழுது அனைவரும் எழுந்து நின்று உயர் மரியாதை செலுத்த அன்போடு வேண்டுகின்றோம். இதோ நிகழ்ச்சி அரங்கிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்.
Parade! National salute! Present arms! Parade consisting of five officers and sixty-two other ranks reporting for inspection, sir.
அணிவகுப்பு மரியாதையை பார்வையிடச் செல்கிறார். தொடர்ந்து திரு செரு நூக்கா ராஜு, காவல் உதவி ஆய்வாளர், போக்குவரத்து காவல் நிலையம், ஏனாம். திரு சுனில்குமார் மூணாங்கடியில், சிறப்பு நிலை காவல் உதவி ஆய்வாளர், கடலோர காவல் நிலையம், மாஹே. அடுத்ததாக திரு பி புஷ்பலிங்கம், சிறப்பு நிலை காவல் உதவி ஆய்வாளர், லாஸ்பேட்டை காவல் நிலையம், புதுச்சேரி. தொடர்ந்து திரு
ஆயுதப்படை பிரிவு,
ஆர்ம்டு போலீஸ் புதுச்சேரி.
அவர்களைத் தொடர்ந்து இந்திய reserve battalion.
India reserve battalion.
அடுத்ததாக பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பு. முதலாவதாக புதுச்சேரி இந்திரா நகர் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு.
Indira Gandhi Government Higher Secondary School, Indira Nagar, Puducherry.